ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சி குபேரனை மிஞ்சும் யோகம். பொதுவாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷபத்திற்குள் வருவது, உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் இரண்டாம் இடம் ரெண்டுத்துக்கும் பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடியவர் குரு. தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடமான தனுஷ ராசியும் அவருடைய வீடு தான். ஒரு விதத்தில் பூர்வ புண்ணியம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடமான மீனமும் அவருடைய வீடு தான். அப்போ உங்களுக்கு குடும்பம், வாக்கு, வருமானம், வாக்கு சாதுரியம், வரவு இதெல்லாமே முதல் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி காதல், காதல் வயப்படுறது, குலதெய்வ அருள் இதெல்லாம் நல்லாவே இருக்கும். ஒரு விதத்தில் குரு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால சுபகாரியம் கண்டிப்பாக வந்து வீட்டில் உண்டு. மற்றபடி லாபம் மேன்மை நல்லாயிருக்கும். ஒரு விதத்தில் கேது இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பையும் குரு கட்டுப்படுத்துகிறாரு. பதினோராம் இடமான கன்னியில் கேது இருக்கார். அதை குரு பார்த்து அவருடைய ஐந்தாம் பார்வையால் கட்டுப்படுத்துகிறாரு. அது மேலும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலை தான். சனி நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கார். வண்டி வாகனங்களில் செல்லும்போது கூடுதல் கவனம் தேவை. ஒரு விதத்தில் சுகஸ்தானத்துக்கு விரயம்னு சொல்லக்கூடிய மகரத்தில் குரு பார்க்கறதுனால வீட்டை புதுப்பிக்கிறது, வீடு கட்ட துவங்குவது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது அல்லது இடத்தை சீரமைப்பது, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனம் பழுது நீக்குவது, பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனம் வாங்குறதுன்னு பலவிதமான மாற்றங்களையும் யோகத்தையும் பொருளாதார ரீதியில் வளர்ச்சியை கொடுப்பார். தனஸ்தானத்தை பதி இல்லைங்களா? ஏன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் அதிபதி, அப்போ வந்து தனாதிபதின்றதுனால பல மாற்றங்களை தருவார். ஒரு விதத்தில் யோகத்தையும் தருவார் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அதிர்ஷ்டம் நிச்சயமாக வந்து உண்டு. விபரீத ராஜயோகம் விருச்சக ராசிக்கும் உண்டு. நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் தேவை, இது எல்லாமே வந்து பூர்த்தியாகும். யோகம் கண்டிப்பாக விருச்சகத்துக்கு உண்டு தான், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இது குரு இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து, இது குருவின் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன். மற்ற கிரகங்களை கம்பேர் பண்ணல, குரு பகவான் உங்கள் ராசிக்கு இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து இந்த பலன் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.